ஜூலை இரண்டாவது வாரத்திற்கு பிறகு தினமும் மூன்று தொகுதிகளில் தனது சுற்றுப்பயணம் இருக்கும் என அதிமுக நிர்வாகிகளிடம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் ஜூலை இரண்டாவது வாரத்திற்குள் பூத் கமிட்டி அமைப்பது குறித்து அனைத்து பணிகளும் நிறைவடைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறுவன் கடத்தல் வழக்கில் கே வி குப்பம் தொகுதி எம்எல்ஏவும் புரட்சி பாரதம் கட்சி தலைவருமான ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் மனுவை உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கு ஒதுக்கி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து ஏடிஜிபி ஜெயராம் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையை வேறு நீதிபதிக்கு மாற்ற சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உத்தரவிட்டது. அதன்படி ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை நீதிபதி வேல்முருகனிடமிருந்து நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.